Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. நானூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு இருபத்தி ஏழு, அதாவது எழுநூற்றி இருபத்தி ஏழு. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், நேற்று கிளியராக பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஏழு மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஏ போர்டில் ஏழு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் பி போர்டு பாருங்கள், ரெண்டு மட்டும் வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டும் ஏழு வின்னு, பி போர்டு ரெண்டு சூப்பராக ஒரு வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாருங்கள், ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம். அதே போல் ரெண்டு நம்பருமே பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் சூப்பராக ஒரு ரெண்டு நம்பருமே வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் ரெண்டு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் ஏழு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாருங்கள், ஆல் போர்ட்லேயும் எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சூப்பராக சிங்கிள் போர்ட்லையும் ஏ போர்டு வெற்றி, பி போர்டு வெற்றி. அதே போல் ஆல் போர்ட்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு வெற்றி. அதே போல் ஆல் போர்டில் பாருங்கள், டூ டிஜிட்லையும் எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. அடுத்தது பாருங்கள், ஏசி போர்டில் பாருங்கள், எழுபத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் வெற்றி. நண்பர்களே, ஏசிலையும் பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா முழு வெற்றி வந்துருச்சு. அடுத்தது பாருங்கள், ஏபிலையும் பாருங்கள், ஏபிலையும் எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வெற்றி எடுத்து கொடுத்தாச்சு நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி வெற்றி வெற்றி. நம்ம வீடியோ பார்த்துருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுருந்தீங்கன்னா நம்ம சேனலை கொடுத்த நம்பரை அப்படியே காப்பி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்ட்லேயும் அழகாக ஏழு ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, ஏ போர்டில் ஏழு, ஆல் போர்ட்லேயும் ரெண்டு ஏழு அப்படியே முழு வெற்றி. அடுத்தது ஆல் போர்டு டூ டிஜிட்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி. அடுத்து ஏபி போர்டில் எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், அதுவும் வெற்றி. ஏசியில் எழுபத்தி ஏழு கொடுத்துருந்தோம், அதுவும் வெற்றி. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி தான் கிளியராக வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நம்ம சேனலில் வர வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி வெற்றி நம்பரை எடுத்து கொடுக்குறோம்னு. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. சரி நண்பா, நாளைக்கும் இதே போல் வெற்றி நம்பரை கெஸ் பண்ணி கொடுப்போம். பதி பதினேழாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தாலாம் வாங்க நண்பர்களே. பதினாறாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு இருபத்தி ஏழு. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஏழு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வெற்றி நம்பரை கொடுத்துட்டோம். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Dhanalakshmi company Dhanalakshmi Dhanalakshmi company draw number பார்த்தீங்கன்னா பதினெட்டு. ட்ரா நம்பர் பதினெட்டுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம் எம்எஸ் டுடே லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C. A board பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் நம்மளது ஒன்று அல்லது ஆறு. ஏ போர்டில் ஒன்று அல்லது ஆறு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது எட்டு. பி போர்டில் ஜீரோ அல்லது எட்டு. சி போர்டு ரெண்டு அல்லது மூணு. நண்பர்களே, ஏ பிசி சிங்கிள் போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு, பி போர்டு ஜீரோ எட்டு, சி போர்டு ரெண்டு மூணு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு கொடுத்துருந்தோம், சூப்பராக வெட்டு வெட்டி நம்பராக வந்துருந்துச்சு. அதே போல் பி போர்டிலே ரெண்டு கொடுத்துருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தோம்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு. ஆல் போர்டில் சிங்கிள் போர்டில் அறுபத்தி எட்டு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எழுபத்தி சாரி ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை வந்துருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தோம்னா ஏபி போர்டில் அறுபத்தி எட்டு, ஏபியில் அறுபத்தி எட்டு, எண்பது, எண்பத்தி ஆறு. நண்பர்களே, ஏபி போர்டில் அறுபத்தி எட்டு, எண்பது, எண்பத்தி ஆறு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு, அறுபத்தி ஒம்பது, எழுபத்தி ஆறு. அடுத்து ஏசி போர்டில் நாற்பத்தி மூணு, அறுபத்தி அஞ்சு, தொண்ணூற்றி ஒன்பது. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இன்றைக்கு ஏபி போர்டில் கிளியராக பார்த்தீங்கன்னா இருபத்தி சாரி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துருந்துச்சு. அதே போல் ஏசியில் எழுபத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா முழு வெற்றி வந்துருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டில் ஆல் போர்டு பார்த்தலாம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு, ஆல் போர்டில் டூ டிஜிட்டில் அறுபத்தி ஏழு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. இன்றைக்கு எழுபத்தி ஏழு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா முழு வெற்றி இருந்துருந்துச்சு. ஆல் போர்டில் சாரி நண்பா, ஆல் போர்டில் எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை வந்துருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பரில் அறுநூற்றி எழுபத்தி எட்டு, பாக்ஸ் நம்பரில் அறுநூற்றி எழுபத்தி எட்டு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி ஏழு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் அறுநூற்றி எழுபத்தி எட்டு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி ஏழு. அடுத்தது த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட தனலட்சுமி கம்பெனி ட்ரா நம்பர் பதினெட்டுக்கான த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் அறுநூற்றி மூணு. த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி மூணு, இரநூத்தி எண்பத்தி ஆறு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, எட்நூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூறு, நூற்றி ஆறு, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. நண்பர்களே, பதினேழாம் தேதிக்கான தனலட்சுமி கம்பெனியோட ட்ரா நம்பர் பதினெட்டுக்கான த்ரீ டிஜிட் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி மூணு, இரநூத்தி எண்பத்தி ஆறு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது எட்நூற்றி எழுபத்தி ஆறு ஏழ்நூற்றி தொண்ணூறு நூற்றி ஆறு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடணுமா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களுக்கு கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு, டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைய நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு. டி போர்டில் ரெண்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வர வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், கிளியராக வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா போர்டுலையுமே வெற்றி வந்திருக்கு. வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் வெற்றி பெற்றிருப்பீங்க நம்புகிறேன். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெ நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு எந்த போர்டில் நீங்கள் வச்சுருந்தீங்கனாலுமே கண்டிப்பாக வெற்றி உண்டு, வந்திருக்கும். வாழ்த்துக்கள் நண்பா.